அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்விடம் இரு கரமேந்தி துஆ செய்யும் பழக்கம் என்பது தெரிந்தோ தெரியாமலோ நம்மில் பலரிடம் இல்லாமலே போய்விட்டது. சிலருக்கு துஆ செய்ய நேரம் இல்லை, சிலருக்கு துஆவின் எண்ணம் இல்லை, இன்னும் சிலருக்கோ துஆ ஏற்றுக்கொள்ளப்படும் என்பதில் நம்பிக்கையே இல்லை. அல்லாஹ் நம்மை படைத்து பரிபாலிப்பவன், நாம் அவனிடம் என்றும் தேவையாகும் அடியார்கள் என்பதின் அடிப்படையே துஆ தான். அப்படி இருக்க நாம் துஆவை மட்டும் மறக்கவில்லை, மாறாக நம்மை படைத்து பரிபாலிப்பவன் ஒருவன் இருக்கிறான் என்பதையும் நாம் அவனிடம் தேவையாகும் அடியார்கள் என்பதையும் நாம் மறந்துவிட்டோம். துஆவை மறந்ததின் விளைவு சிலருக்கு தினம் தினம் பிறரிடம் கையேந்தும் மோசமான வறுமை நிலை, இன்னும் சிலருக்கோ போதுமான அளவிற்கு பொருளாதாரம் இருந்த போதிலும் போதும் என்ற எண்ணம் இல்லாமல் அவர்களின் உள்ளங்கள் நிரம்பவில்லை. எப்படி அவர்களின் உள்ளங்கள் நிரம்பும்? அல்லாஹ்விடம் கேட்டு அவன் கொடுப்பது கொஞ்சமாக இருந்தாலும் நிச்சயம் அதை கொண்டு உள்ளங்கள் நிரம்பி போகும், மகிழ்ச்சி பொங்கும். மாறாக அவனிடம் நாம் கேட்காமல் மலையளவிற்கு பொருளாதாரத்தை பெற்ற போதிலும் அது நம்முடைய உள்ளத்தை நிரப்பிவிடாது, நம்முடைய மனதை அமைதிப்படுத்தி விடாது. எனவே மறந்த துஆக்களை கையில் எடுப்போம், இழந்த நிம்மதியை, சந்தோஷத்தை, மனமகிழ்ச்சியை மீட்டெடுப்போம். துஆ கேட்பதற்கு பலதரப்பட்ட ஒழுங்குமுறைகள் சொல்லப்பட்டிருக்கிறது. அதில் ஒரு சிறந்த ஒழுங்குமுறையை நான் நினைவுபடுத்துகிறேன். அந்த முறைப்படி நாம் துஆ கேட்கும் பொழுது நிச்சயமாக நம் துஆவிற்கு சிறகுகள் முளைத்து அந்த துஆ துரிதமாக அல்லாஹ்வின் அர்ஷை சென்று சேரும், இன்ஷா அல்லாஹ் கபூல் செய்யப்படும். அந்த முறைப்படி துஆ கேட்பதற்கு சிறந்த நேரம் கடமையான தொழுகையை நிறைவேற்றுவதற்காக காத்திருக்கும் தருணம்தான் அதற்கான சிறந்த நேரம். அதாவது பாங்கு சொல்லப்பட்டதும் பள்ளிவாசலுக்கு சென்று அங்கே சுன்னத்துகளை தொழுதுவிட்டு பிறகு காமத் சொல்லும் வரை காத்திருப்போம் அல்லவா, அந்த தருணம் இந்த முறைப்படி துஆ கேட்பதற்கு சிறந்த நேரம். இந்த முறை என்னவென்றால், நாம் துஆ கேட்பதற்கு முன்னால் குர்ஆனின் வசனத்தில் ஒரு வசனத்தின் சிறு பகுதி ஹுவல் அவ்வலு வல் ஆஹிரு வல் ஸாஹிரு வல் பாத்தின், இது ஒரு வசனத்தின் சிறிய பகுதி. இந்த பகுதியில் அல்லாஹ்வின் நான்கு திருநாமங்கள் இடம்பெறுகிறது. ஹுவல் அவ்வலு வல் ஆஹிரு வல் ஸாஹிரு வல் பாத்தின். இந்த நான்கு திருநாமங்களை இதே வரிசைப்படி இதே முறையில் முப்பத்தி மூன்று முறை ஓதிவிட்டு பிறகு நாம் துஆ கேட்டோம் என்று சொன்னால் நிச்சயமாக அந்த துஆ சிறகுகள் முளைக்கப்பட்டு சிட்டுக்குருவியைப் போல அல்லாஹ்வின் அர்ஷை சென்று சேரும். அது அல்லாஹ்வின் நாட்டப்படி இன்ஷா அல்லாஹ் கபூல் செய்யப்படும், ஏற்றுக்கொள்ளப்படும். இந்த முறைப்படி துஆ கேட்க எல்லாம் வல்ல இறைவன் நமக்கு தௌஃபீக் செய்வாராக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.